அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வஸலாத்து வஸலாமு அலா சய்யிதில் முர்சலீன் வஅலா ஆலிஹி வஅஸ்ஹாபிஹி அஜ்மஈன். அம்மா பஅத். அல்லாஹ்வின் பேரருளால் நம் உயிரினு மேலான கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் துஆ பரக்கத்தால், நம்முடைய வாழக்கூடிய நல்லோர்களின் துஆ பரக்கத்தால் தமிழ் மாநில இமாம்கள் பேரவையின் ஹிஜ்ரி புத்தாண்டு சிறப்பு பட்டிமன்றம் மிக சிறப்பாக ஆலி ஜனாப் தாஜுத்தீன் எக்ஸ்-MC முத்தவல்லி சாஹிப் அவருடைய தலைமையில் மிக சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிறது. அல்ஹம்துலில்லாஹ். அன்புக்குரிய நடுவர் அவர்களே, இன்றைய நவீன யுகத்தில் மார்க்க விழிப்புணர்வு வளர்ந்திருக்கிறதா தேய்ந்திருக்கிறதா என்று நாம் ஆய்வு செய்து பார்க்கின்ற பொழுது தரைன் சேஷக், இதில் என்ன சந்தேகம்? மார்க்க விழிப்புணர்வு வளர்ந்துதான் இருக்கிறது. நம்முடைய கண்ணியத்திற்குரிய தலைவர் தாஜுதீன் சாஹிப் அவர்கள் ஆரம்பத்திலே சொல்லிவிட்டார்கள். ஒரு காலத்தில் ஜனாசா வந்துச்சுன்னா எல்லோரும் புகைப்பிடித்துக் கொண்டிருப்பார்கள். ஆனா இன்னைக்கு அந்த நிலைமையெல்லாம் மாறி எல்லாம் உள்ள வந்து ஜனாசா தொழுகிறான்னு சொன்னாங்க. ஏற்கனவே அவங்க சொல்லிட்டு போயிட்டாங்க, மார்க்க விழிப்புணர்வு அதிகமாக இருக்கு. ஒரு காலத்துல தேட்டருக்கு புர்கா புர்காவா போவாங்கன்னு சொன்னாங்க. ஆனா இந்த காலத்துல ரொம்ப குறைஞ்சு ஒரு 5-6 புர்கா தான் பார்க்க முடியும்னு சொல்லி தலைவர் அவர்களே வளர்ந்திருக்கிறது என்று வளமாக சொல்லி அமர்ந்திருக்கிறார்கள். எங்களுக்கு ஒரு பீடிகையை, ஒரு முன்னுரையை போட்டு சென்றிருக்கிறாங்க. ஆக மார்க்க விழிப்புணர்வு என்பது இன்றைய உலகத்திலே மிக அதிகமாகவே வளர்ந்திருக்கிறது. நாகரிகத்தின் உச்சத்திலே இருக்கக்கூடிய அமெரிக்கா, அங்கே இன்றைக்கு இஸ்லாம் வெகுவாக வளர்ந்திருக்கிறது. மார்க்க விழிப்புணர்வு அதிகமாக வளர்ந்திருக்கிறது. கடந்த 20 ஆண்டுகளிலே 17% 30% இஸ்லாமிய விழிப்புணர்வு அமெரிக்காவிலே ஏற்பட்டிருக்கிறது. கடந்த 5 ஆண்டுகளிலே அமெரிக்காவிலே 1500 பள்ளிவாசல்களை புதிதாக கட்டப்பட்டதாக நாம் ஒரு தகவலை அறிகிறோம். நாகரிகத்தின் உச்சத்திலே இருக்கக்கூடிய அமெரிக்கா இன்றைக்கு இஸ்லாத்தை நோக்கி இஸ்லாமிய விழிப்புணர்விலே செல்கிறது என்று சொன்னால் இதை விட ஒரு பெரிய சான்று தேவையில்லை. BBC நியூஸிலே சொல்கிறார்கள், வருகின்ற 2050 ஆளாளப்பட்ட அமெரிக்காவிலே இஸ்லாத்திலே அங்கே இருக்கக்கூடிய மக்களிலே 50% இஸ்லாத்தை பின்பற்றுவார்கள், முஸ்லிம்களாக வாழ்வார்கள் என்று. இது ஒரே ஒரு நாட்டை மட்டும் உங்களுக்கு நான் எடுத்து காட்டியிருக்கிறேன். பிரிட்டன், அங்கே இஸ்லாம் எந்த அளவுக்கு வளர்ந்து கொண்டிருக்கிறது என்று சொன்னால், டாக்டர் பெர்னாஷா அவர்கள் சொல்கிறார்கள், பிரிட்டனிலே, இங்கிலாந்திலே இந்த நூற்றாண்டுக்குள்ளேயே இங்கிலாந்து மக்கள் அனைவர்களும் இஸ்லாத்தை நோக்கி வருவார்கள், இஸ்லாத்தை தழுவார்கள் என்பதை எதிர்பார்க்கிறேன் என்று சொல்லி காட்டியிருக்கிறார். பிரிட்டிஷ்ல நீங்க இஸ்லாம் எந்த அளவுக்கு பரவி இருக்கு என்று சொன்னால், பிரிட்டிஷ்ல இருக்கக்கூடிய பிரின்ஸ் ஃபேமிலி, மன்னர் ஃபேமிலி, அதுக்குள்ளேயே இஸ்லாம் போயிடுச்சு. இளவரசர் வில்லியம் அவர்களும் அவருடைய மனைவி கேத்தே மில்டிங் என்று சொல்லக்கூடிய இருவரும் இஸ்லாத்தை தழுவி அவர்கள் மனம் முடித்திருக்கிறார்கள் என்று சொன்னால், இந்த இஸ்லாத்தினுடைய விழிப்புணர்வு எந்த இடத்திலே செல்ல முடியாதோ அந்த இடத்துக்கே சென்று விட்டது. உயர்தரமான குடும்பத்தினர்கள், அரசு பாரம்பரியம் மிக்கவர்கள், அப்படிப்பட்ட குடும்பத்துக்குள்ளேயே இந்த இஸ்லாமிய விழிப்புணர்வு போய் சேர்ந்திருக்க என்று சொன்னால், இஸ்லாம் உலகத்தின் மூலை முடுக்கெல்லாம் அதனுடைய அவார்னஸை, விழிப்புணர்வை கொண்டு போய் சேர்த்திருக்கிறது. இதனால் தான் அன்றைக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அல் இஸ்லாமு யஅலு வலா யுஅலா. இஸ்லாம் வளர்ந்து கொண்டே இருக்கும், அதற்கு என்றைக்குமே தேய்வு கிடையாது, தாழ்வு கிடையாது என்று அன்றைக்கே எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள். வரலாற்றாசிரியர் எம்.என். ராய் அவர்கள் இப்படி எழுதுகிறார்கள், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறந்து நூற்றாண்டுக்குள்ளேயே இஸ்லாமிய மார்க்கம் ஸ்பெயினிலே போய் சேர்ந்து விட்டது, சீனாவிலே சேர்ந்து விட்டது, மத்திய ஆசியாவிலே சேர்ந்து விட்டது, அதை தாண்டி இந்தியாவுக்கும் பரவி விட்டது என்று அவர் எழுதுகிறார் என்று சொன்னால், அப்ப இந்த இஸ்லாமிய விழிப்புணர்வு என்பது இன்றைக்கு உலகத்தின் மூலை முடுக்கெல்லாம் போய் சேர்ந்திருக்க என்று சொன்னால், இது நாம் அனைவரும் அறிந்த ஒரு விஷயமாக இருக்கிறது. அன்புக்குரியவர்களே, இஸ்லாமியர்களிடத்திலே இஸ்லாமிய உணர்வு எந்த அளவுக்கு ஊடுருவி இருக்கு என்று சொன்னால், சொந்த வீடு கட்டினாலும் வாடகை வீட்டுக்கே போனாலும் டாய்லெட்டை பார்ப்பாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்லுகிறார்கள், இதா அதைத்துமுல் காயித ஃபலா தஸ்தக்பிருஹா வலா தஸ்தத்பிருஹா, ரவாஹுல் புகாரி.
நீங்கள் டாய்லெட்டிலே இருக்கின்ற பொழுது கிப்லாவை முன்னோக்காதீர்கள், பின்னோக்காதீர்கள். இந்த இஸ்லாமிய விழிப்புணர்வு ஒவ்வொரு இஸ்லாமியர்களுக்கும் இருக்கிறதா இல்லையா?
கண்டிப்பா இருக்கு.
ஒரு வீட்டுக்கு போகும்போது நம்ம என்ன செய்யறோம்? டாய்லெட்டை பார்க்கிறோம், சரி பண்ணிக்கிறோம். இதே போல அல்லாஹ் சூரத் அன்ஆமிலே பேசுவான், வலா தஅகுலு மிம்மா லம் யுத்கர் இஸ்முல்லாஹி அலைஹி வ இன்னஹு லஃபிஸ்க். அல்லாஹ்வுடைய பெயர் சொல்லப்படாதை புசிக்காதீர்கள், அது மிகப்பெரிய பாவம் என்று அல்லாஹ் சொல்கிறான். இன்னைக்கு இஸ்லாமியர்கள் அறுத்ததைத்தான் ஹலாலாக்கி சாப்பிடுகிறார்கள். இஸ்லாமியன் தண்ணி போட்டா கூட ஹோட்டல்ல போய் கேட்பான், இது அறுத்ததா இல்லையான்னு கேட்பான். அந்த அளவுக்கு மார்க்க உணர்வு அந்த இஸ்லாமியர்களுடைய நாடி நரம்புகளிலே புகுந்திருக்கேன்னு சொன்னால் இஸ்லாம் வளர்ந்திருக்கா இல்லையா?
அதை சொல்ற உதாரணம் கவனிச்சீங்களா? தண்ணி அடிச்சுட்டு தான் போறான், அதுல அவனுக்கு விழிப்புணர்வு இல்லை, அது வேற விஷயம், அது இந்த அணி சொல்லுவாங்க. ஆனா அறுத்துக்கிறியா ஹலால் தானா அப்படிங்கிறான். அதை சொல்ற
கள்ளக்குறிச்சியிலே கள்ளச்சாராயம் குடித்து 53 பேர் மாண்டு போனார்கள், மரித்து போனார்கள். அதிலே ஒருவர் கூட முஸ்லீம் இல்லை என்று சொன்னால் இஸ்லாமியர்களுக்கு எந்த அளவுக்கு மதுவிலை விழிப்புணர்வு இருக்கிறது என்பதை நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும்.
சந்தோஷப்பட வேண்டும்.
ஏதோ ஒரு இடத்துல ஏதோ ஒரு ஆள் குடிப்பாங்க, உடனே அதை தூக்கிட்டு வரக்கூடாது, எல்லாமே குடிக்கிறாங்கன்னு சொல்லி. ஆக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொன்னாங்க, திருமதியிலே பதிவான ஹதீஸ், குழந்தை பிறந்தால் வலது காதே பாங்கு சொல்லுங்க, இடது காதிலே இக்காமத்து சொல்லுங்க. என் நண்பருக்கு 1 மணிக்கு குழந்தை கோவளத்துல பிறக்குது. அவரு உடனே போன் அடிக்கிறாரு, ஹஜ்ரத் ஆண் குழந்தை பிறந்திருக்கு, 1 மணி ஆண் குழந்தை பிறந்திருக்கு, உன்னை வீட்டில் தயாராயிருங்க, வாங்க கோவளத்துக்கு வாங்க என்று என்னை ஆஸ்பத்திரிக்கு நடுநிசியில கூட்டிட்டு போறார். எதுக்காக வேண்டி? மார்க்க விழிப்புணர்வு. என் குழந்தை அல்லாஹ்வுடைய பெயரை முதலிலே கேட்க வேண்டும் என்ற அந்த மார்க்க விழிப்புணர்வு நடுநிசியிலே ஏற்பட்டது என்று சொன்னான். இஸ்லாம் எந்த அளவுக்கு விழிப்புணர்வு பெற்றிருக்கு. இந்த எதிரி நிலை உள்ளவங்க பாருங்க, வந்தவொன்னா அஸ்ஸலாமு அலைக்கும்பாங்க, ஆனா பேசுறது வேற, மார்க்க விழிப்புணர்வு இல்லைன்னு பேசுவாங்க. முடிக்கும் போது அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் முடிப்பாங்க, ஆனா பேசுறது இன்னும் மார்க்க விழிப்புணர்வு வரலன்னு சொல்லி பேச்சு வேறமா இருக்கும். அதான் நடுவர் அவர்களை நீங்கள் நம்பி விடாதீர்கள். தாடி வைக்கிறோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தாடியை வளர விடுங்கள் என்றார்கள், மீசியை கத்தரிக்கின்றாங்க. இன்னைக்கு மதுரையில உயர் நீதிமன்றத்திலே தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்கிறது. விக்டோரியா கௌரி என்ற நீதிபதி அவர்கள் இஸ்லாமியர்கள் காவல்துறையிலே இருந்தாலும் தாடி வைப்பதற்கு தடையில்லை என்று அறிவித்திருக்கிறார்கள் சொன்னா, இன்றைக்கு எந்த அளவுக்கு இஸ்லாமிய விழிப்புணர்வு எல்லா மக்களிடத்திலேயும் போய் சேர்ந்திருக்கிறது. நடுவர் அவர்களே, இன்னும் நாம் பார்த்தோம் என்று சொன்னால் முதியோர் இல்லத்தை பார்க்கிறோம்.
எத்தனை எத்தனை முதியோர் இல்லங்கள் தோன்றிருக்கு. ஆனா இந்த முதியோர் இல்லத்தை நடத்துறவங்க எல்லாம் இஸ்லாமியர்கள் அல்ல, மாற்று மதத்தினர்கள். ஒரு முதியோர் இல்லத்திலே எழுதியிருக்கின்றார்கள், இது மனித காட்சி சாலை, இங்கே பால் குடித்த மிருகங்கள் அவ்வப்போது வந்து செல்லும் என்று கொடூரமாக எழுதி வைத்திருக்கிறார்கள். இன்னொரு முதியோர் இல்லத்திலே இது குஞ்சுகளால் மிதித்து முடமாக்கப்பட்ட கோழிகளின் புகலிடம் என்று எழுதி வைத்திருக்கிறார்கள். ஆனா முதியோர் இல்லங்கள் பெருகி இருந்தாலும் இஸ்லாமியர்கள் யாரும் தாய் தந்தையை போய் அங்கே விடுறதில்லை. 100க்கு 98% யாரும் போய் விடுறதில்லை. யாராவது ஒருத்தர் விட்டுருப்பாங்க, அதை காமிப்பாங்க, அதை நம்பிடாதீங்க. ஃபுகஹாக்கள் சொல்லுவார்கள், அந்நாதிருக்கள் மஅதூமி லா ஹுக்ம லஹு, குறைவாக இருப்பதிலே தீர்ப்பு என்பது வராது. எது குறைவாக இருக்கிறதோ அது இல்லாதை போன்றுதான் தீர்ப்பு வழங்க வேண்டும். லா ஹுக்ம லஹு, அதற்கு தீர்ப்பு என்பது வராது என்பதை நீங்கள் எல்லாம் அறிந்திருக்கிறீங்க. அதனால இஸ்லாம் உலகமெல்லாம் தன்னுடைய ரெக்கையை விரித்திருக்கிறது. ஒவ்வொரு நாளும் இஸ்லாத்தின் பக்கம் நோக்கி வந்து கொண்டே இருக்கிறார்கள். இஸ்லாமிய விழிப்புணர்வு அவர்களுக்கு ஏற்பட்டிருக்கிறது. ஆகவே இன்றைய நவீன யுகத்திலே மார்க்க விழிப்புணர்வு வளர்ந்திருக்கிறதே வளர்ந்திருக்கிறதே என்று வளமாக சொல்றேன். நீங்களும் தெளிவான ஆளுதான், ஆய்வு செய்யக்கூடிய ஆளுதான். வளர்ந்திருக்கிறதே என்று இறுதியா தீர்ப்பு வழங்கினீங்கன்னா இங்க உள்ளவங்க சந்தோஷமா போவாங்க. அல்ஹம்துலில்லாஹ்.